ஓ, என்ன டேஸ்டா இருக்கு. எந்த கடையில இருந்து அப்பா வாங்கினான்னு தெரியலையே.
சோபி, சோபி.
ஏன்?
அம்மா கிரைண்டர்ல மாவு போட்டிருக்கான்னு நினைக்கேன். ஆ, மாவை வாரிட்டேன், கிரைண்டர் ஆஃப் பண்ண மறந்துட்டாவளோ என்னமோ. சப்பு சப்புன்னு ஒரு சவுண்ட் கேக்குதா?
என்ன கூட கேட்கல.
கேக்குதுமா, எனக்கு கேக்குது. போய் அந்த கிரைண்டர் மட்டும் ஆஃப் பண்ணிட்டு வாயா.
என்னல? ஆ, என்ன கிண்டலா? உனக்கு நான் சாப்பிடியது கிரைண்டர்ல மாவு போட்ட மாதிரியா இருக்கு.
சாரி சோபிமா, நிஜமா நீ சாப்பிட்ட சத்தமா? எனக்கு அம்மா கிரைண்டர்ல அரிசி எடுத்துட்டு வெறும் கல்லு கிடந்து ஆடும் தெரியுமா, அந்த சவுண்ட் மாதிரி கேட்டுச்சு.
இங்க பாரு, நான் உன் பேச்சுக்கு வராம நான் என் பாட்டு ஒதுங்கி இருக்கேன், என்ன இருக்க விடு.
சரி சரி, கோவப்படாத. You continue, you continue, continue.
சும்மா திண்ணியதையே கண் வச்சுக்கிட்டு இருப்பான்ப்பா. உன்ன வேணா போய் எடுத்து தின்ன வேண்டியதானல.
கண்ணு வச்சுட்டாலும். சுபி அண்ணே.
வா மஞ்சு வா.
என்ன மஞ்சு, தலையில ரிப்பன் எல்லாம் புதுசா இருக்கு. ம், ஆமா, எனக்கு இன்னைக்கு பர்த்டே. காலையில சாக்லேட் கொடுத்தேன், உங்களுக்கு தெரியாதா? ஓ அப்படியா, தெரியாது மஞ்சு. எங்க வீட்ல சாக்லேட்லாம் யாராவது அமுக்கிடுவாங்க.
அவன் கிடைக்கா Manju. Happy birthday Manju.
Thanks Sobi அக்கா. Happy birthday Manju. Thanks Sobi அண்ணா. பர்த்டே கேர்ள் நிக்கலாமா? வா மஞ்சு, வா உட்காரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாயங்காலம் கேக் வெட்டணும். எங்க அம்மா உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க. நீங்க ரெண்டு பேரும் வாங்க. ஆ? சரி, கண்டிப்பா உன் பர்த்டேக்கு வராமலா? கலக்கிறோம் மஞ்சு. ஆண்டி, சாயங்காலம் எனக்கு பர்த்டேக்கு கேக் கட் பண்றோம். சோபி அக்காவையும் சுபி அண்ணாவையும் அனுப்பி வைங்க.
ஆ சரி மஞ்சு.
அப்ப நான் வாரேன். இரு மஞ்சு, கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம். இல்ல அண்ணே, எல்லாருக்கும் வீட்லயும் போய் கூப்பிடணும், நான் போறேன். ஆ சரி சரி. Funny girl. ஏம்மா முறைக்கிறிய?
என்னல கொஞ்ச நேரம் உட்காரு பேசிட்டு போலான்னு சொல்லியா? ஏன்?
சும்மாமா, சும்மா கொஞ்ச நேரம் பேசலாம் இல்லையா? அவ்வளவு ஹாப்பி பர்த்டே இல்லையா?
அவளுக்கு பர்த்டேனா நீ ஏன் இருந்து பேசிட்டு இருக்க போற? ஆ எம்மா, இவன் இப்ப மட்டும் இல்ல, ஸ்கூல்லையும் இப்படியே தான் பண்ணுவான். ஏதாவது பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா உடனே பல்ல இழிச்சுக்கிட்டு தான் இருப்பாமா.
அம்மா, அப்படிலாம் முறைச்சு பார்க்காதீங்க.
அவ ஏதோ ஏத்தி விடணும்னு ஏத்தி விடியா? உங்க சுபிய பத்தி உங்களுக்கு தெரியாதாமா? தங்கத்தை உரசி பார்க்கலாமா? சொல்லுங்க.
பார்க்கணும்ல, பார்க்கணும். பார்த்தாதான் அது தங்கமா பித்தளையான்னு தெரியும். ம், உரசிடுவோம்.
சரி சரி, போங்க போங்க, போய் வேலையை பாருங்க. ஆமா, சாயங்காலம் மஞ்சுக்கு என்ன gift கொடுக்க?
கொடுக்கலாம் கொடுக்கலாம், போகும்போது பார்க்கலாம். ஒரு மாதிரி இலே இழிச்சிட்டு இருக்கா மஞ்சு வந்த நேரத்துல இருந்தே. நல்லா குடுங்கம்மா, அந்த நாலு வார்த்தை கேளுங்க. மஞ்சுன்னு சொன்ன மூஞ்சில தௌசண்ட் வால்ட் லைட்ல எல்லாம் உனக்கு எரியுது.
நீ ஏன் பார்த்துட்டு இருக்க? நீ கிரைண்டர் ஆன் பண்ணு.
வாங்க அப்புறம்.
<laughs>
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.